ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாத்திமா மாதா கோயிலில் இருக்கேன். பாருங்கள், அதோட கொடி கம்பம் பாருங்க, இவ்வளோ ஹைட்டுக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்தாக்கா கெபி மாதா கெபி பாருங்க. சாரி, லூர்து மாதா, லூர்து மாதா கெபி பாருங்க. இயேசு அழைக்கின்றார். சூப்பரா இருக்கா கெபி? கோயிலில் மாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு
அனைவருக்கும் மாலை வணக்கம் சொல்லி ஆண்டவருடைய அன்பின் பெருமகிழ்ச்சியோடு நான் வரவேற்கின்றேன். இந்த நாள் முழுவதும் இறைவன் நமக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றியறிதலாகும்.
பாருங்க. இது எல்லாமே வந்து கல்லுலே செஞ்சிருக்காங்க.
மேலும் இனி வருகிற நாட்களும் இறைவன் நம்மோடு உடனிருந்து நம்மை காக்க வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பலியை நாம் தொடங்குவோம்.
அழகா இருக்குல்ல இந்த ட்ரீ எல்லாம்.
தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே.
நற்கருணை ஆராதனை நடக்கிற இடம் போலது. கோயில் உள்ள பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. நல்லா பெரிய கோயில்.
இயேசு அழைக்கின்றார், இயேசு அழைக்கின்றார்.
இவங்க தான் வந்து குட்டி ஜீசஸ், குழந்தை இயேசு சொல்லுவாங்க.
ஆண்டவருக்கு சிறப்பாக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு உன்னதமான விழா.
இவங்க தான் குட்டி ஜீசஸ். அன்னை தெரசா பாருங்க, இவங்க அன்னை தெரசா. இவங்க தான் antony பாருங்க, அதாவது அந்தோனியார் சொல்லுவோம்ல.
தூயமை பணிமாணவர் அருகில் சேர்ந்த அவர்களுக்கு இதற்காகவும் குரு கல்வி தேர்ச்சி பெற்றவர்களுக்கு சொல்லி இந்த திருப்பலியானது ஒப்பு கொடுத்து ஜெபிக்கப்படுகிறது.
என்னோட சேனல் நேம் பேரு இவரோட தான். ஓகே, antony சேனல் வச்சிருக்கோம் இல்லைங்களா, இவரோட பேர் தான் அந்தோனியார். புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இந்த கருத்துக்களோடு சேர்த்து இந்த வழிபாடு சூழ்ந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள், தனிப்பட்ட விண்ணப்பங்கள், குடும்ப தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு குட்டி ஜீசஸ் கையில் வச்சிருக்காரு பாருங்க.
பிரியமானவர்களே, தூய மறைநூலை கொண்டாடி இறைவனின் ஆசிரியை பெறுவதற்கு தடையாக இருக்கின்ற நம்முடைய குற்றங்கள் குறைகளை ஏற்று மன உறுதி மன்னிப்பு கேட்போம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இங்க ஒரு குட்டி சர்ச் வச்சிருக்காங்க. இது வந்து சகாய அன்னை ஆலயம்.
இயேசுவை நான் உம்மை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயோ.
மன்றாடுவோமாக. இறைவா, உம்முடைய திருமகன் உயர் மதிப்புள்ள திரு இரத்தத்தால் மனித இனம் அனைத்தையும் மீட்க திருவுளமானீரே. உமது இரக்கச் செயலை எங்களுக்கு நிலைத்திருக்கச் செய்ய உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் மீட்பின் மறைபொருளை நாங்கள் இடையறாது நினைவில் கொண்டு அதனுடைய பயனை அடைய தகுதி பெற செய்தருளும். உம்மோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர்கள்.
சிலுவை பாதை ஸ்தலங்கள் இது. இது வந்து 12ஆம் ஸ்தலம். அதாவது ஜீசஸை அடக்கம் பண்ணுற அந்த ஒரு வச்சுருக்காங்க பாருங்கள்.
நாம் கிழக்கில் போய் அவர்கள் மொழியில் குழப்பத்தை உண்டாக்குவோம்.
ஃபஸ்ட்டு இருந்து வரணும். மாஸ் அங்கே நடக்கிறதுனால நான் இப்படி பின்னாடி இருந்து போகிறேன்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம்.
ஓகே, 14வது ஸ்தலம் அது.
அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 1 முதல் 9 முடிய.
இங்க பாருங்க,
அந்நாட்களில் உலகம் முழுவதிலும் ஒரே மொழியும் ஒரே விதமான சொற்களும் இருந்தன. மக்கள் கிழக்கிலிருந்து புறப்பட்டு வந்து சிறையார் நாட்டில் பறவையில் ஒன்றை கண்டு அங்கே குடியேறினர்.
சுற்றி அதுதான் இருக்குது. நான் மாசுக்கு போகிறேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு என்ன ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்தால் இந்த வீடியோ பார்த்து மாதா கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
அப்பொழுது அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, வாருங்கள், நாம் செங்கற்கள் அறுத்து அவற்றை நன்றாக சுடுவோம் என்றனர்.
கண்டிப்பாக கேட்டதை எங்கள் அம்மா கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் கேட்டு பாருங்கள்.
அவர்கள் செங்கல்லை கல்லாகவும் கீலை பாறையாகவும் பயன்படுத்தினர்.
எங்கள் மாதா கிட்ட எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பின் அவர்கள், வாருங்கள், உலகம் முழுவதும்.
மாஸ் நடக்குது, நான் மாசுக்கு போகிறேன்.